பெரும் அழிவையும் இழிவையும் தரக்கூடிய செயல்களில் பிறருடைய மனதை நோகடிப்பதும் ஒன்று. முக்கியமாக குறிப்பாக அவர்களுடைய உடல் அங்கங்களை கேவலப்படுத்தக்கூடிய விதத்திலே அவர்களை கிண்டல் செய்வது, கேலி செய்வது ஆகப்பெரிய அழிவுக்கும் நாசத்திற்கும் வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எல்லாரையுமே சரிக்கு சமமாக படைக்கவில்லை, ஏற்றத்தாழ்வுகளோடு தான் படைத்திருக்கிறான். சில மக்களை மிக அழகானவர்களாக, சில மக்களை சாதாரண அழகுள்ளவர்களாக, சில மக்களை சுத்தமாக அழகற்றவர்களாகவே அல்லது கருப்பாகவே படைத்திருக்கிறான். உடலை வைத்து உருவத்தை வைத்து கிண்டல் செய்வதும் கேலி செய்வதும் இந்த மார்க்கத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று. நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்த பாவங்களில் முக்கியமான பாவமாக உருவ கேலி இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஒருமுறை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுடைய இன்னொரு மனைவியான சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி குள்ளமானவர், சஃபியா குள்ளமானவர், அவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார், அந்த குள்ளமான பெண் அப்படின்னு சொல்லி உருவத்தை மட்டப்படுத்தி பேசினார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஹ்யா ஆயிஷா, ஆயிஷாவே நிறுத்திக்கொள், நீ சொன்ன அந்த வார்த்தையை கடலில் கலந்து விட்டால் அந்த கடல் தண்ணீரையே நீ சொன்ன அந்த வார்த்தையின் விஷம் மாற்றிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்கப்பட்ட பாவம். எந்த ஒரு மூமினையுமே மட்டப்படுத்தி பார்ப்பதோ, அறிவில் குறைந்த மக்களை மட்டப்படுத்தி பார்ப்பதோ, அல்லது உருவத்தில் தன்னை விட அழகு அற்றவர்களாக இருக்கக்கூடிய மக்களை மட்டப்படுத்தி பார்ப்பதோ, திறமையில் தன்னை விட குறைந்தவர்களை மட்டப்படுத்தி பார்ப்பதோ இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. சகோதரர்களே, உருவக்கேலி செய்யும் போது முழுக்க முழுக்க அது இறைவனையே சேர்கிறது. உருவத்தை அமைத்தவனும் அவன்தான், உயிரை கொடுத்தவனும் அவன்தான், சம்பந்தப்பட்டவனின் அங்கங்களை அசைப்பதும் அவன்தான். அப்படி இருக்கையில ஒருவன் உருவக்கேலி செய்வது முழுக்க முழுக்க அது இறைவனையே சென்று சேர்கிறது. அதனால்தான் இந்த பாவம் கடுமையான முறையில கண்டிக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த செவிடன் வந்துட்டான், இந்த குருடன் வந்துட்டான், இந்த நொண்டி வந்துட்டான்னு சொல்லும் போது அமைத்த படைத்தவனே இவன் என்ன செய்கிறான்? இறைவன் குருடன், இறைவன் செவிடன், இறைவன் ஊனன் என்று இறைவனைத்தான் அவன் சொல்கிறான். அவனை படைத்தவனைத்தான் அவன் சாடுகிறான். ஏன்னா அவன் விரும்பி அந்த உருவத்தை ஏத்துக்கறல, அவன் விரும்பி அந்த அங்கஹீனத்தை ஏத்துக்கறல, அல்லாவா அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அதனால இது விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது, கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, அவர்கள் சொல்கிறார்கள், உருவகேலி செய்பவன், ஒருத்தருடைய உடல் அங்கங்களை உருவகேலி செய்பவனுக்கு அல்லாஹ் இவனுக்கு ஒன்று தண்டனை அளிக்கிறான். அப்படி இல்லைன்னு சொன்னா நவுதுபில்லா மின்ஹா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் வம்சத்தில் ஏதாவது ஒரு அங்கஹீன குழந்தையை அல்லாஹ் பிறக்க செய்கிறான். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அதனால உருவக்கேலி எந்த வகையிலும் அனுமதிக்கப்பட்டதல்ல. உதாரணமா ஒருத்தர் வராரு, ரஃபீக்கோ இப்ராஹிமோ, அவர் கொஞ்சம் குண்டா இருக்கிறாருன்னு சொன்னா அடையாளப்படுத்துவதற்காக, இப்போ அவர் வந்து எந்த ரஃபீக்குன்னு கேட்கிறாரு, உங்கள்கிட்ட பேசுறவர் எந்த ரஃபீக்குன்னு கேட்கும்போது கொஞ்சம் குண்டா இருப்பாங்க இல்லையா, அந்த ரஃபீக்கு. இது வந்து சம்பந்தப்பட்டவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதனால சகோதரர்களே, இப்படி ஒரு சாதா சீதாவாக சுட்டி காட்டுறதுல தப்பில்லை. ஒரு பார்வையற்றவர் அவர் வருவார் இல்லையா அப்படின்ற மாதிரி, கொஞ்சம் காது கேட்காது இல்லை அப்படின்ற மாதிரி இழிவுபடுத்துறது நோக்கம் அல்ல, அடையாளப்படுத்துவது நோக்கம். ஆனாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவர் அதை விரும்பவில்லை என்றால், அதுபோன்று அடையாளப்படுத்துவதையும் இந்த மார்க்கம் தடை செய்திருக்கிறது. சகோதரர்களே, எல்லாரையும் நல்ல நிலைமையிலே பார்ப்போம், எல்லோருக்கும் நல்ல விதமாக அவர்கள் மனம் குளிரக்கூடிய விதத்தில் பேசுவோம். அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்விலும் தௌஃபீக் செய்தருள்வானாக. இந்த காணொலியை கண்ட நல்லுளங்கள் உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா. இந்த காணொலியை பிறருக்கும் பகிரச் செய்து இந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். உங்களுக்காக நாங்களும் துஆ செய்கிறோம். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.